அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இது நாள் வரைக்கும் யாருக்கும் தெரியாது. எந்த ஒரு மனிதனும் லாபம் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை எப்பயுமே நினச்சிட்டே இருப்பான். அந்த லாபம் என்று சொல்லக்கூடிய சப்ஜெக்டை வந்து அவன் நினச்சிட்டே இருக்கிறதுனால எந்த ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா, லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதான நமக்கு லாபத்தை கொடுக்கணும். அது கொடுக்காது, அது கொடுக்காது. லாபஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரம் கொடுக்காது. ஆனால் லாபஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரம்தான் லாபத்தை கொடுக்கும். இப்படி ஒரு கணக்கு இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? எந்த ஒரு நட்சத்திரத்திலும் ஒரு கிரகம் நின்றால் அது ஜென்மம். ஜென்மம் கிளேசத்தை கொடுக்கும். ஜென்மம் என்பது கிளேசத்தை கொடுக்கும். அப்ப ஒரு கிரகத்தின் மூலமாக ஒரு ஆதிபத்தியத்தை பெற வேண்டும் என்று சொன்னால், ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோ ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்தின் நட்சத்திரத்தை தெரிந்துதான் அது இந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்குன்னு தெரிஞ்சிருக்கோம். அதனுடைய பலனை அடுத்த நட்சத்திரம் தான் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து ஜென்ம நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறோம். ஜென்ம நட்சத்திரம் நம்ம ஜென்ம நட்சத்திரம் வந்து அசுபதி அப்படின்னா நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா, எப்பயுமே வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம்தான் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா தனத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் அந்த இது வந்து பொதுவான கருத்து. ஆனால் ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு குடையவன், மூணு குடையவன், நாலு குடையவன், அஞ்சு குடையவன், ஆறு குடையவன், ஏழு, இந்த இந்த பன்னெண்டு குடையவர்களும் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறார்களோ, இப்போ உங்களுக்கு யார் லாபஸ்தானாதிபதியோ, லாபஸ்தானாதிபதியுடைய நட்சத்திரம் தான் அந்த கிரகத்திற்கு நட்சத்திரம். இப்போ உங்கள் லாபஸ்தான சூரியன், அவர் சுவாதியில் உட்கார்ந்திருக்கார். அப்போ சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா, எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா ராகு மாதிரி தான் ஆக்டிவேஷன் பண்ணுவார். ஆனால் அவர் பலாபலனை கொடுக்கக்கூடிய அந்த லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த பலாபலனை கொடுக்கக்கூடிய சக்தி அதற்கு ரெண்டாவது நட்சத்திரம்.
இது புதுமையாக இருக்கும். இது புதுமையெல்லாம் கிடையாது. இதை நல்லா பரீட்சித்து பார்த்து வந்து என்ன சொல்லணும்னா, நம்ம வந்து இதை இப்போ வெளியே வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறோம்னா நல்லா பரீட்சித்து பார்த்து இதை சொன்னால் இதை இதை வந்து செக் பண்ணியிருப்போம் இல்லையா? இப்போ இதை செக் பண்ணியிருப்போம். அப்போ இதை செக் பண்ணியிருக்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா தாராபலன்படி வந்து என்ன சொல்கிறோன்னா ஒரு ஒரு நபர் நம்மகிட்ட வேலை பார்க்குற நபர் தாராபலனின்படி எந்த ரூபத்திலே வந்து என்ன சொன்னான்னா அவருக்கு நம்ம செட்டாக நமக்கு செட்டாக மாட்டார். ஆனால் என்னடா வந்து என்ன சொன்ன இந்த மனுஷன் வந்து என்ன சொன்னார், செட்டாகாத நட்சத்திரம் விபத்து தாரை நட்சத்திரத்தில் போய் நம்மகிட்ட ஒருத்தன் இருக்கானே, அவன் நம்மகிட்ட டிரைவராக இருக்கான். நம்ம மனசில் வந்து ஒரு சஞ்சலம் இருக்கத்தானே செய்யும், என்னடா அப்படின்ட்டு. ஆனால் அவன் வந்ததுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது, அவன் பாட்டுக்கு வந்து கரெக்டாக பெர்ஃபெக்டாக வரும், நல்லா ஓட்டுவான், நம்மகிட்ட எந்த திட்டுமே வாங்க மாட்டான். என்னன்னு பார்க்கும்போது நம்மளுடைய லாபஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் அவன், அடுத்த நட்சத்திரம் ஆப்பாங்கும்போது அவன் பாட்டுக்கு பேசாமல் இருக்கிறான். அவனை நம்ம திட்ட வேண்டியதில்லை, மென்மையை எப்படி போ, ஓகே ஓகே அவ்வளோதான், இத்தனை மணிக்கு வா, அவன் கரெக்டாக வந்துடும். அப்போ லாபஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதை தினம் வணங்கணும். அந்த ஓரையை பயன்படுத்துங்கள், அந்த நட்சத்திரத்தை பயன்படுத்துங்கள், அந்த ஓரையும் பயன்படுத்துங்க, அந்த நட்சத்திரத்தையும் பயன்படுத்துங்க. இதற்கு என்ன பெயர் என்று சொன்னால் லாபஸ்தான கௌரி என்று பெயர். லாபஸ்தான கௌரி அப்படின்னு பெயர். இது எல்லாத்துக்கும் தெரியாது. இப்போ வந்து என்ன சொன்னான்னா ஜோதிட சூத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா இது சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம். அப்போ சரி, இதுக்கு வந்து லாபஸ்தானத்துக்கே இப்படி சொல்கிறீங்க சார், ரெண்டாவது நட்ச ஆமாம் ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்தை இயக்குங்க. நமக்கு ரெண்டு பதினொன்று தானே பிரச்சனை. அப்போ ரெண்டாவது ரெண்டு குடையவன் எந்த நட்சத்திரத்தில் நின்றிருக்கிறாரோ, ரெண்டு குடையவன் எந்த நட்சத்திரத்தில் நின்றிருக்கிறாரோ அதற்கு அடுத்த நட்சத்திரமே, அதுக்கு அடுத்த நட்சத்திரம்தான் உங்களுக்கு தனத்தை கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதற்குண்டான அதிதேவதையை வழிபாடு பண்ணுங்கள், அதற்குண்டான உணவுகளை வந்து நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்ன பெர்ஃபெக்ஷனாக இது வந்து வேலை செய்யுமா அப்படின்னா நூறு பர்சன்ட் வேலை செய்யும். ஏன்னா என்னுடைய லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதிக்கு ரெண்டு குடையவர் யார் என்பதை நம்ம தெரிந்து அதில் நம்ம வந்து அந்த அதை வந்து ஃபங்க்ஷன் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொல்ல நமக்கு ஒரு வெற்றி கிடைத்த காரணத்தால், வெற்றி கொடுத்து கொண்டே இருக்கிற காரணத்தினாலும் நாம் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா இதை இப்படி பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு பயன்பாடு தான். இது வந்து என்ன சொன்னா எங்கேயும் போய் செலவழிக்க போகிறதில்ல, என்ன பண்ண போகிறது கிடையாது. லாபஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு ரெண்டா அந்த ப பண வரவு செலவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய நட்சத்திரம். அதற்கு பேர் வந்து என்ன சொன்னான்னா லாபஸ்தான கௌரி அப்படின்னு பேர். நம்ம அந்த லாபஸ்தான கௌரி அப்படிங்கிறதை வந்து என்ன சொன்னோன்னா நாம் நித்தமும் இயக்கணும். அந்த ஓரைகள் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் அந்த நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் நாம் வந்து வழிபாடு தன்மைகளை பண்ணி அதை கொஞ்சம் உஷார்படுத்தி நீங்கள் உஷாராக இருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு என்ன சொன்னான்னா காசு பணங்கள் வந்து சம்பாதிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடியதான் லாபஸ்தான கௌரி. இதற்கு பேர் என்ன பேர்? லாபஸ்தான கௌரின்னு பேர். இந்த லாபஸ்தான கௌரி தான் பதினோராம் இடம் பதினொன்று குடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இதை பயன்படுத்துங்கள். சூப்பராக உங்களுக்கு வேலை செய்யும். அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா, எல்லோரும் தொழிலில் சில பேர் வந்து என்ன வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு முடக்கம் இருக்குது, நல்லா ஓடலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான மாந்தி எந்த நட்சத்திரத்தில் போய் மாந்தியோ மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்குது உங்களுக்கு? மாந்தி மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னா மாந்தி நின்ற நட்சத்திரத்துக்குண்டான காரகத்துவம் உண்டான தொழிலை செய்யும், அதற்குண்டான தோஷத்துக்குண்டான தொழிலை செய்யுங்க. இப்போ அசுபதியில் மாந்தி நின்றால் கேதுவுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும். பரணியில் வந்து என்ன சொன்னா மாந்தி நின்றால் சந்திரனுடைய சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய தொழில், சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய தொழில். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மிருக கார்த்திகை நட்சத்திரத்தில் நின்றால் சூரிய ஆதிபத்தியமுடைய தொழிலும் செவ்வாய் ஆதிபத்தியமுடைய தொழிலும் பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் மாந்தி நின்றால் வந்து என்ன சொன்னால் சந்திரனுடைய சாரி சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் புதனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் பார்க்கலாம். அதற்கடுத்து என்ன சொன்னா மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் வந்து வந்து என்ன சொன்ன உங்களுடைய மாந்தி நின்றிருந்தால் என்ன சொன்னோன்னா செவ்வாய் ஆதிபத்தியமுடைய தொழில், குரு குரு ஆதிபத்தியமுடைய தொழிலை பார்க்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா திருவாதிரையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு மாந்தி நின்றால் என்ன சொன்னான்னா ராகுவுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலையும் பார்க்கலாம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு மாந்தி நின்றால் என்ன சொல்கிறான்னா குரு ஆதிபத்தியமுடைய தொழிலும் ப்ளஸ் சனி ஆதிபத்தியமுடைய தொழிலையும் பார்க்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து பூச நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் நின்றால் சனி ஆதிபத்தியமுடைய சனி ஆதிபத்தியமுடைய தொழிலும் ராகு ஆதிபத்தியமுடைய தொழிலும் பார்க்கலாம். அதற்கடுத்து ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் என்றால் புதனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் பார்க்கலாம். மக நட்சத்திரத்தில் மாந்தி நின்றால் என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரனுடைய ஆதிபத்தியம் சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் கேதுவுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் பார்க்கலாம்.
பூர நட்சத்திரத்தில் ஒரு மாந்தி நின்றால் என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாய் ஆதிபத்தியமுடைய தொழிலையும் பார்க்கலாம். உத்தர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று மாந்தி நின்றால் சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் புதனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் பார்க்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா அந்த அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் மாந்தி இருந்தால் சந்திரன் சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் குரு தோ குரு ஆதிபத்தியமுடைய தொழிலும் பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு மாந்தி இருந்தால் என்ன சொல்கிறான்னா செவ்வாய் ஆதிபத்தியமுடைய தொழிலும் அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தால் என்ன சொன்னால் ராகு ஆதிபத்தியமுடைய தொழிலும் சனி ஆதிபத்தியமுடைய தொழிலும் பார்க்கலாம். விசாக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் மாந்தி இருந்தால் குரு ஆதிபத்தியமுடைய தொழிலும் ராகு ஆதிபத்தியமுடைய தொழிலும் பார்க்கலாம். அனுசத்தில் ஒரு மாந்தி இருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து சனி ஆதிபத்தியமுடைய தொழிலும் சூரியனுடைய ஆதிபத்தியத்தையும் பார்க்கலாம். கேட்டையில் போய் மாந்தி இருந்தால் புதனுடைய ஆதிபத்தியமும் சந்திரனுடைய ஆதிபத்திய தொழிலையும் பார்க்கலாம். மூல நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தால் கேதுவுடைய ஆதிபத்தியம் செவ்வாய் ஆதிபத்தியத்தையும் தொழிலாக பார்க்கலாம். பூராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் மாந்தி இருந்தால் என்ன சொல்கிறான்னா சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் அதற்கடுத்து புதனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலும் பார்க்கலாம். உத்திராடத்தில் வந்து மாந்தி இருந்தால் வந்து என்ன சொன்னா சூரியனுடைய ஆதிபத்தியம் ப்ளஸ் குரு ஆதிபத்தியத்தில் பார்க்கலாம். திருவோணத்தில் வந்து என்ன சொன்னான்னா மாந்தி இருந்தால் சந்திரனுடைய ஆதிபத்தியமும் சுக்கிரனுடைய ஆதிபத்தியமும் பார்க்கலாம். அவிட்டத்தில் மாந்தி இருந்தால் செவ்வாயுடைய ஆதிபத்தியமும் சனி ஆதிபத்தியமும் பார்க்கலாம். சதய நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தால் ராகு ஆதிபத்தியமும் அதே ராகு ஒரே ராகு ஆதிபத்தியம் தான் அதுக்கு. புரட்டாதி நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தால் என்ன சொன்னால் குரு ஆதிபத்தியமும் சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் தொழில் பார்க்கலாம். அதற்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தால் சனி ஆதிபத்தியமும் சந்திர ஆதிபத்தியமும் தொழில் பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தால் புதனுடைய ஆதிபத்தியமும் செவ்வாய் ஆதிபத்தியமுடைய தொழில்களை நீங்கள் நிர்ணயம் பண்ணி கொள்ளலாம். ரெண்டாவது, மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம் விற்பனை செய்யலாம். அதுக்கு பல காரத்துவங்கள் இருக்கிறது. ஏன்னா நான் வந்து எனக்கு மாந்தி எனக்கு மாந்தி உத்திராட நட்சத்திரத்தில் ஆனால் ஆயிரம் பாதரச விநாயகர் வந்து விற்றேன். அது ஒரு காலம். இப்பயும் பாதரச விநாயகர் வந்து என்ன சொன்னால் நமக்கு நம்மகிட்ட இருக்குது, வாங்க வாங்கிக்கலாம். இந்த நட்சத்திரம் இந்த மோதிரம் இருக்குது, அதெல்லாம் நிறைய பேருக்கு டெலிவரி பண்ணியாச்சு. இன்னும் ஒரு ஆறு ஏழு பேருக்கு டெலிவரி பண்ணணும். டைட் ஒர்க்குனால பண்ணலை, பண்ணிடுவேன். அப்போ தாமரை மோதிரம் வாங்கலாம், வலம்புரி சங்கு வாங்கலாம், ரசமணி வாங்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து வலம்புரி சங்கு வாங்கலாம். இந்த நாலு வந்து எசென்ஷியலாக நமக்கு தேவை. கண்டிப்பாக வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணுங்கள். இது ஒரு அற்புதமான பதிவு, பார்த்து பயன்பெறுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.